ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னம்னா பேராவூரணிக்கு தான் வந்திருக்கோம். எதனால் அப்படின்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, ஞாயிற்றுக்கிழமை சந்தை வேறு, அதனால் அப்படியே வந்தோம். இந்த போர்டு வந்து புதுசாக வச்சுருக்காங்க, நம்ம பேராவூரணி அப்படின்றத புதுசாக வச்சுருக்காங்க. அதையும் பார்த்துட்டு விளாக் எட்டு போகலான்னு தான் வந்தோம். சரி வாங்க எப்படிலாம் இருக்குன்னு பார்க்கலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, அதுக்கு எய்த்த மாதிரியே நேராக அதுக்கு நேராகவே வச்சுருக்காங்க. இந்த இந்த கடை ஐயங்கார், இது வந்து இதுக்கு பேராவூரணி போகிற புது பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, அதுக்கு ரயில்வே ஸ்டேஷன் கிட்டேயே இருக்குது நம்ம பேராவூரணி அப்படின்னு. இது நைட் டைமில் வந்தோம் அப்படின்னம்னா இந்த இடத்துல வந்து லைட்டெல்லாம் போட்டு இதில் தண்ணியெல்லாம் வந்து சூப்பராக வரும். நாங்கள் வந்து இப்போ காலையிலே வந்திருக்கனால இப்படி தான் இருக்குது. அப்படியே ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே போகலாம் அப்படின்னு வந்து போகிறாங்க. தியா அந்த அனிசன் சரி கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு போகிறாங்க. இங்கே தான் இருக்குது. இப்போ வந்து இது புதுசாக வச்சுருக்காங்க, எப்போ வச்சாங்கன்னு தெரியல, ஆனால் இப்போ புதுசாக வச்சுருக்காங்க. நைட் டைமில் ஒரு நாள் நம்ம வந்து விளாக் எடுக்கலாம். வாங்க போவோம். போய் பாருங்க ட்ரெயின் வருதான்னு. இந்த ரயில்வே ஸ்டேஷன் உட்காந்துருக்காங்க. என்ன ட்ரெயின் வருதா? பிளாட்ஃபாரம். இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கிட்டு தான் நாங்கள் இப்போ சிக்கன் வாங்க அங்கிட்டு தான் போக போகிறோம். ஏ வாடா. ஆ சரி சரி வாங்க வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னைக்கு காய்கறியெல்லாம் வாங்கிட்டு சிக்கன்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறோம். பாய் சொல்லுமா. பாய் பாய்.